யாராட்டும் வந்திருக்காங்களா? ம்.
காய்ஸ் பார்த்தீங்கன்னா மீனை எவ்வளோ மீன் இருக்குன்னு அங்கே பாருங்க, கூட்டமையா இருக்கு. ஒருத்தன் ஒன்று இல்லை,
ம்.
ஒரு ஆள் நின்னுட்டு தான் எடுக்கணும். லைவ் அங்கே உட்காந்துக்கணும். ஒட்டியா இல்லையா?
ம்.
வலையில மாட்டலி.
மாட்டி.
சும்மா சும்மா. ஏ மீனை பாருப்பா, அங்க பாரு மீனை. ஏ வகையா இருக்கே மீன். இதான் மீனோட தோட்டம். மீன் உள்ளார வகையா இருக்கு பாருங்க. பாருங்க மீனை பாருங்க. வலை போட்டிருக்கு. இப்பதான் இப்பதான் வலை போட்டோம் பாருங்க. மீன் மாட்டோம்னு நினைக்கிறேன். மீன் கிடக்கு உள்ளார. விரால் மீன் கிடக்கு உள்ளார. மீன் விரால் மீன் கிடக்கு பாருங்க. பாருங்க கூட்டம் போது பாருங்க.
முகேஷா?
மீனை பாருங்க காய்ஸ்.
எத்தனை பேர் லைவ்? ம். எத்தனை பேர் லைவ்ல இருக்காங்க?
மீன் மாட்டுதே பெரிய ஆள் நாட்டுக்கு.
ஏ அங்க பாரு பெருசு. கூட்டம் போது ஒரு கூட்டமே போகுது பாருங்க. கூட்டம் எங்க போகுது? மீன் கூட்டத்தை பாருங்க, எவ்வளவு மீன் அந்த அடி அடி மாட்டுது. மாட்டிட்டுப்பா மீன். இன்னைக்கு நம்ம வீட்டு குழம்புக்கு தான்ப்பா. அங்க பாரு வலையில முட்டுதுப்பா. கேஷ் பாருங்க நீங்களே, வலையில முட்டுது. அதுதான் உள்ளார ரெண்டு கிலோ சிசி பொட்லாக்கு செல்கண்டை எல்லாமே இருக்கு பாருங்க. இந்த சைடு மீன் தான் ஓடுது. அங்கதான் அந்த முக்குல தான் நிக்கி. இங்க பாருங்க, முக்குல நிக்கி மீன் எல்லாம் மேயுது. ஏ மீன் பெருசுப்பா. ஏ பெரிய மீன் முட்டை விட்டு போகுதுப்பா. இப்ப கொஞ்ச நேரத்துல மாட்டிரும். அந்த இடத்துலதான் முட்டை விட்டுச்சு. இந்த இடத்துல முட்டை விட்டுச்சு பெரிய மீன். அப்படியே பாரு மீனை பாரு. அடி அடி அடியே தண்ணிக்குள்ள இருந்து வருது மீன். மீன் கூட்டத்தை பாருங்க காய்ஸ். வலைக்கு கிட்டதான் இருக்கு எல்லா மீனும். உள்ளார ரெண்டு கிலோ சைஸ்ல விரால் கிடக்கு உள்ளார. பிடிக்க முடியல. வலையில எம்மிடம் இருக்க உட்காந்துருப்போம். வலையெல்லாம் போட்டு வச்சாச்சு ரெடியா. மீன் மட்டும் தான் மாட்டணும். பெரிய விரால் பா, பெரிய விரால், பெரிய விரால் அடிச்சிட்டீங்களுக்குள்ள. ஏ போது, மலையில முட்டிட்டாளான்னு தெரியல. ஏ எடுங்கப்பா வலையில, வலையில. ஆமா அந்த வலையில ஏதோ மாட்டிட்டு பாருங்க. சரியான மீனுப்பா.
இது ஆட்டம் ஒரு மீன்னாலும் மாட்டோம். அந்த எட்டி எட்டி பக்கம் பாருங்க. இந்த அந்த அந்த எட்டி பாட்டு போச்சா? இந்த ஏ எட்டி பார்த்துரு காய்ஸ். இப்பதான் உள்ள மாட்ட போதுன்னு நினைக்கிறேன். அவனுக்குள்ள என்னதான் அடிக்கி கைஸ் அப்படியே பாருங்க. அதை வருது வருங்க வலைக்குள்ள வலையில மாட்டிடுவோம் இன்னைக்கு. ரெண்டு கிலோ மீன்னாலும் மாட்டிடணும். சரியான சிசி பொட்லாக்கு எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். விராலு விரால் சரியான விராலுப்பா. உள்ளாரதான் இருக்கு. எப்படியாட்டும் மீனை பிடிச்சிடணும். அந்த மீனை மீன் எல்லாம் இந்த அந்த வலைக்கிட்ட தான் நிக்கும். இந்த கூட்டம் பாருங்க, அங்க பாருங்க எவ்வளவு அடி அடி அடிக்கும் பாருங்க மீனை. இந்த அங்க ஒரு மீன் அடி டப்புன்னு அடிக்க பாருங்க. மீன் வந்துட்டு தப்பிச்சுட்டு ஓடுது பாருங்க. இப்ப வந்து வலைய அங்கிட்டு எடுத்து விட போவோம். வாங்க போலாம். வாங்க அந்த வலைய எடுத்து விட போவோம்.
கீழ வல.
அந்த வலைய போய் பார்ப்போம். பாருங்க.
ம்.
பாருங்க, உள்ளார மீன் பெரிய மீனா கிடக்கு. பெருசு. கம்புல மாட்டி கிடக்கு. பெரிய மீன் காய்ஸ். மீன் பெரிய பெரிய மீனா இருக்கு. உள்ளார போய் கலைக்கிறோம். வலைய போட்டு வச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் அரை மணி நேரத்துல அஞ்சு செகண்ட்ல மீன் மாட்டிடும். காய்ஸ், இவ்வளவு நேரம் வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மறக்காம சேனலை. அஞ்சு நிமிஷத்துல இன்னொரு மீன் மாட்டிடும். ஏற்கனவே மீன் மாட்டினதை காமிக்க பாருங்க. வாங்க.
உள்ளார பாருங்க, விராலு விராலு கிடக்கு பாருங்க. உள்ளார விராலு ஒரு சிசி மாட்டிருக்கு. இன்னும் மாட்டோம். இந்த கிடங்குல இன்னும் இருக்கு மீன்.
தண்ணி தண்ணி ஊத்து. ம்.
விரால் உள்ள எட்டி பாக்கு.
ம். இதுடா.
ஒரு மீன் தான், ரெண்டு மீன் தான் பிடிச்சிருக்கோம். உள்ளதாங்க ரெண்டு மீன் இருக்கு. இவ்வளவு பெரிய மீன் பார்த்தோம். அதான் வலையை உள்ள இறக்கி இருக்கு. எங்க டீம் பசங்கெல்லாம் வந்தாங்க, வலையை இறக்கி போட்டு போயிட்டாங்க. நான் மட்டும் தான் இருக்கேன். பார்த்தீங்கன்னா மீன் உள்ளார எப்படியும் ஒரு ரெண்டு மூணு கிலோ சைஸ்ல கிடக்கு உள்ளார. வந்தா அங்கிட்டு பாருங்க, வலையில முட்டி கடிச்சு வருது.
சாயந்தரம் சாயந்தரம் போடு. சாயந்தரம் போட முடியும். போடுறோம். சாயந்தரம் கட் பண்ணிட்டு போடு.
கைஸ் பாருங்க, வலையை எடுக்கலாம்னு பார்க்க வலையை எடுக்கலாம்னு நினைக்கிறேன். மீன் போதும் மாட்டினது. நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ண முடியுங்க. நான் வலையெடு கைஸ். அந்த முக்கில் பாருங்க கைஸ்.
சாயந்தரம்.